ஒரு தமிழன் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியுமா? இதே மேடையில் நான் பேசி இருபது வருஷம் ஆயிடுச்சு. தமிழன் ஏன் அந்த த- அந்த தலைமை பொறுப்புக்கு வரக்கூடாது? வேற யாருக்கோ கோவம் வந்துருச்சு. அதுல கோயம்புத்தூரில் நடந்தது தோல்வி என்றால் இவர்கள் ஜெயிச்சுக்கு ஆட்சிக்கு வந்தது வந்து வெற்றி அல்ல. இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னங்க சுளீர்னு வலிக்குது? நமக்கு சுளீர்லாம் வலிக்காது. குற்றமுள்ள நெஞ்சுகளுக்கு தான் குறுகுறுக்குமே தவிர நமக்கு ஒன்றாகாது. என்னங்க மறுபடியும் சினிமாவுக்கு போயிட்டாரு, பின்ன என்ன நான் கோட்டையில போய் கஜானாவை திறந்து பணம் எடுப்பேனா? ராஜகோபாலன் அப்படின்னு ஒரு ஆளு, ஆச்சாரியெல்லாம் தூக்கிடலாம், வேணாங்க எனக்கு. ராஜகோபாலன் ஒரு ஆளு பெங்கால்ல சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு, இங்கேயும் சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. தெலுங்குக்காரர் அவர் இங்க வந்து இருந்திருக்காரு. இது இங்கே பாசிபிள். ஆனால் ஒரு தமிழன் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியுமா? அதற்கு இந்த நாட்டை தயார்படுத்த வேண்டும். நாம் தயாராக வேண்டும் என்று சொல்லவில்லை. இதே மேடையில் நான் பேசி இருபது வருஷம் ஆயிடுச்சு. தமிழன் ஏன் அந்த த- அந்த தலைமை பொறுப்புக்கு வரக்கூடாது? வேற யாருக்கோ கோவம் வந்துருச்சு. அதுல அந்த கோபத்துக்கெல்லாம் பார்த்தா உண்மையே பேச முடியாது. இதே மேடை தான், இதே இடம்தான். நான் உங்களுக்கு சொல்வது இது நம்மளுடைய மீட்டிங். இந்த நான் அரசியலுக்கு வ- வந்த காரணம் இந்நேரம் உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். இன்னமும் புரியாதவர்கள் இருக்கக்கூடும் என்ற சோகத்தில் சொல்கிறேன். நான் அரசியலுக்கு வந்தது எனக்காக அல்ல, நமக்காக கூட அல்ல, நாளைக்கா. அது என்னங்க நாளை நமதுன்னு சொல்றீங்க? அப்ப இன்னைக்கு இன்னைக்கு பத்தியே கவலைப்பட்டுட்டு இருந்தான்னா விடியாது. நாளையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இது ஒரு பழத்தோட்டமாக மாறும். நீ வெறும் பழந்தண்ணி வெவ்வாலா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா தோட்டம் தோட்டமா பறந்துகிட்டு இருக்கணும். அது படத்துல கூட டைலாக் வச்சிருக்கேன். அதோடைய நீட்சி தான் என்று நான் அரசியலுக்கு வந்தது. விதை நான் போடுவேன், வேற ஒருத்தன் பொறிச்சு தின்னுட்டு போவான். ஆனா விதை நான் போட்டது அது எனக்கு பிடித்த நான் மதிக்கும் ஒரு மாபெரும் நடிகரை வைத்து பேச வைத்தேன். வசனம் என்றது அது என் வாழ்முறையும் கூட. நான் அப்படிப்பட்ட நாயகர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதற்காக ஆரம்பித்த கட்சி தான் மக்கள் நீதி மய்யம்.
நோவா யவான் ஹராரே என்பவர் பேரறிஞர் ஒருவர் சொல்லுகிறார், எப்படி மதம் என்பது பெரிய மாயையோ அதே போல் ஜஸ்டிஸ் ஃபார் ஆல் என்பதும் மாயை என்கிறார். ரொம்ப கடுமையான ஒரு விமர்சனம். நம் பெயர் மக்கள் நீதி மய்யம். அப்ப அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள்? கஷ்டம்தான், மாயை தான். ஆனால் அந்த மாயை கலைய வேண்டும். அதை எப்படி கொடுக்க முடியும்? நாம் இன்னொருவருக்கு வழங்குவதாக இருக்கக்கூடாது ஜஸ்டிஸ், அது அவர்கள் உரிமையாக இருக்க வேண்டும். ஜஸ்டிஸ்ங்கிறது வழங்குவம் பொருளாக வரும் பட்சத்தில் வேண்டி நிற்க வேண்டி வரும். அப்படி இருந்தது தான் கோர்ட் எல்லாமே. I beg your court, your honour, your lord என்ற வாசகங்கள் இன்னும் மாறிய பாடில்லை. கொடுப்பதற்கு யார்? சட்டம் தெரிந்து விட்டதனால் அவர்கள் சட்டத்தை வழங்கும் நிலையில் இல்லை என்பதுதான் ஒரு வக்கீலின் மகனாக நான் உணர்ந்தது. Justice is something you should deserve. It's your deservance. மனிதனாக பிறந்ததனால் உனக்கு அந்த நீதி வழங்க வேண்டும். இந்த நீதி அமெரிக்காவில் மறுக்கப்பட்ட போது அது தவறு என்று சுட்டிக்காட்ட ஒரு தாடிக்காரர் வந்தார், ஆபிரகாம் லிங்கன். அரசியலில் அவர் பெரிய வெற்றி கிடையாது, ஆனால் சித்தாந்தத்தில் அவருக்கு பெரிய வெற்றி. பிற்பாடு அதுவே தொடர்ந்தது, போரிலும் அரசியலிலும் அதுவும் நிகழும். இங்கே எனக்கு ரெண்டிலுமே மையம் என்பது என்னுடைய வாழ்க்கை முறையாக நான் மாற்றிக்கொண்டு விட்டேன் என்பது என் கூட பழகுபவர்களுக்கு தெரியும். இல்லாத பட்சத்தில் விமர்சனங்களை ஏற்று இன்னமும் செதுக்கிக் கொண்டிருக்கிறேன் என்னை என்பதுதான் உண்மை. இப்ப பெரிய உருவமா அங்க உட்காந்துருக்காரு கடைசியில் ஒருத்தர், பத்து பேர் அடிப்பார் போல் இருக்க அப்படின்னு இருக்கும் தோணும். இவர் கோயம்புத்தூர்ல எலெக்ஷன் முடிஞ்சு திரும்பி வரும்போது குலுங்கி குலுங்கி அழுகிறாரு. நான் முதுகுல குத்தி வெளியே போறோம், கண்ணு நனைஞ்சிருந்ததுன்னா எனக்கு அவமானம்னு தேத்தி வெளியே கூட்டிட்டு வந்தேன். காரணம், நாளை நாம் சிரிப்போம், அதே நிகழ்வை சுட்டி காட்டி சிரிப்போம். காரணம், அது நம்முடைய தோல்வி அல்ல. கோயம்புத்தூரில் நடந்தது தோல்வி என்றால் இவர்கள் ஜெயிச்சுக்கு ஆட்சிக்கு வந்தது வந்து வெற்றி அல்ல.
இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னங்க சுளீர்னு வலிக்குது? நமக்கு சுளீர்லாம் வலிக்காது. குற்றமுள்ள நெஞ்சுகளுக்கு தான் குறுகுறுக்குமே தவிர நமக்கு ஒன்றாகாது. இப்ப இங்க சொன்ன அந்த வாசகங்கள் பதினாறு படிச்சாங்க. அந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் நாம். அந்த பதினாறும் பெறுவது எப்படி? அது உங்களால் தான் முடியும். அதாவது குறைந்தபட்சம் ஐந்து பேர்னு உங்ககிட்ட கெஞ்சற நிலைமைக்கு கூட்டுட்டீங்களே ஏழு வருஷம் கழிச்சு. இது தேவை, அதை நேரம் நிறைவேற்றி இருக்கணும். பண்ணுங்க போங்க. உங்க தலைவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு கூட்டம் போட்டு சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்க கூட்டம் எவ்வளவு பெருசுன்னு காட்டுங்க. நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு காட்ட வேண்டிய இடத்துல காட்டுறேன். நீங்க கூட்டத்தை கூட்டாம எங்க தலைவர் பெரிய ஆளு பெரிய தலைவர் இன்னும் கூட்டம் கூட்டு, அப்புறம் என்ன பெரிய ஆளுன்னு சொல்லு, நானாவது நம்ப ஆரம்பிப்பேன். உங்களிடம் கேட்கப்பட்டதில்லை அடிநாதம் என்ன? இங்க நம்ம பேசின போது நேர்மையா இருக்கணும், இது பண்ணணும், இன்னும் கொஞ்சம் பேர் இறங்கி வேலை செய்யணும். ஒவ்வொரு நீங்கள் வசிக்கும் வீதியில் உங்களை மக்கள் நீதி மய்யம் தொண்டர் என்பதை வீதி முழுவதும் இருப்பவர்கள் அறிய வேண்டும். அதுக்கு அடுத்த கட்டமாக ஒரு பிரச்சனை வந்துருச்சுப்பா, வேற எவனும் உதவி பண்ண மாட்டேங்கிறான், அவர்கிட்ட கேட்போமா, எவரு அதான் அந்த எம்என்எம்காரர் இருப்பார், அப்படி மாறணும். அது ஏன் அவன் என்னத்துக்கு அவன் ஒன்றும் பெரிய பணக்காரன் இல்லையே, ஆனால் வேலைக்காரன்யா, இறங்கி வேலை செய்வான் அப்படின்னு சொல்லணும். நான் கேட்கறது அவ்வளோதான். இறங்கி வேலை செய்யாம எதுவாகவுமே ஆக முடியாது. இறங்கி நான் வேலை செய்யலைன்னா இந்த மேடைக்கு வந்திருக்க மாட்டேன், எந்த மேடைக்குமே வந்திருக்க மாட்டேன். உங்களை பத்தி என்ன பேசிக்கிறான், நான் வந்தா நான் அண்ணன், அப்பா ஸ்தானம் எனக்கு, ஒரு சில பேருக்கு தம்பி ஸ்தானம். ஆனா நான் அந்த உரிமையுடன் விமர்சனங்களை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன். இதுக்கு முன்னாடி பாவம் என் கூட வெறும் நற்பணி, இப்போவாவது நம்ம அரசியல் ஆட்சி பதவின்னெலாம் பேசிட்டு இருக்கோம். ஒண்ணுமே இல்லாம என் பின்னாடி வந்தவங்கெல்லாம் இருக்காங்க.
அவங்கள ஒரு வாட்டி கூட நான் பாராட்டு விழா வச்சது கிடையாது. நான் வைத்த விழாக்கள் எல்லாம் அவர்களை திட்டுவேன். அவங்களுக்கு தெரியும், இங்க இருக்கிறவங்களுக்கு. வசைபடி தான் ஆரம்பிப்பேன். இப்படி இருந்தீங்கன்னா விளங்க மாட்டீங்க நீங்க, வணக்கம் அப்படின்னு அப்புறம் தான் வணக்கமே சொல்லுவேன். ஆனா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுல என்ன சொல்லியிருக்கேங்கிறது அவங்களுக்கு புரியும். எனக்கு தனிப்பட்ட ஒரு வன்மம் கிடையாது. எனக்கு நிகழும் ஒரு அநீதியாகவே நான் நினைப்பேன். அவர்களுடைய சோம்பல், அவர்களுடையது. அப்ப நீ இது செய்யலைன்னா நம்ம இப்படி சொல்லி நற்பணின்னு சொல்றதுக்கு அர்த்தமே கிடையாது. இன்னைக்கு உனக்கு புரியாது, இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார், உன்னை பெரிய மனுஷன் மதிப்பான், உனக்கு சொல்ற குட் மார்னிங் வேற மாதிரி இருக்கும் என்று நான் சொன்னதை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள். இதேபோல் நாளைய அரசியல் நம்மை பார்த்து பேச போகிறது. தனியான ஆளு. அதற்கு முன் உதாரணமாக இன்றைய அரசியல்வாதிகள் நம்மை பற்றி பேசி என்ன பேசுகிறார்கள் என்பதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஏன்னா நான் பேசிட்டு இருக்கேன் இல்லையா, வெவ்வேறு விதமான ஆட்கள்கிட்ட. நாங்கள் எதிர்பார்க்கல சார். சொல்றது யாரு? டிஎம்கே பிரமுகர் சொல்றாரு. இதுல பூடகமான செய்திகள் ஒன்றும் இல்லை. சிஎம் சொல்றாரு, நல்லா வேலை செஞ்சாங்களா, இது எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேலை செஞ்சாங்களா. அப்புறம் இன்னொரு இடத்துல சொன்னாரா சிஎம் சொன்னாரா? சொன்னாருங்க. நான் கூட சொல்லணும்னு இருந்தேன் சார், முந்திரக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்ல சார், நானும் கொஞ்சம் அப்படி வந்து சாப்பிட்டு போங்களேன் அப்படின்னா, இல்லை சார் நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம்னு சொல்கிறான் சார். நல்லா வளர்த்துருக்கே பிள்ளைகளை அப்படின்னாங்க. அன்று நான் வைத விசவுக்கெல்லாம் ஆனந்த கண்ணீர் பரிசாக கிடைத்தது எனக்கு. இந்த கண்ணீர் பிரவாகம் பெருக வேண்டாமா? அதைத்தான் சொல்றேன். நம்மளை பத்தி இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அப்படி பேசணும். அப்ப இவர் சொல்றதை பார்த்தா இங்க ஒண்ணும் தேராது போல் இருக்கே அப்படின்னு சில மனங்கள் கொந்தளிக்கலாம். என்ன எது தேத்தணுமோ அதை தேத்துங்க, முதல்ல அதை தேத்திக்க, பாக்கியெல்லாம் தேரும். மக்கள் என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் உங்களுக்கு உகந்தது. நீங்க எடுக்கிறது வந்து உங்களுக்கு சொந்தமானதல்ல, அவங்க கொடுக்கிறது தான் சொந்தமானது. இதை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஆறை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய செய்தே ஆக வேண்டும்.
இதை நான் உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்ல வைத்தால் இதுக்கு முன்னாடி தலைவன் நிகரில்லா தலைவன் நீங்க சொன்னதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லாமல் போயிடும். இதை என்னுடைய அன்பு கட்டளையாக நீங்கள் ஏற்க வேண்டும். அப்பத்தான் நீங்கள் என்னை தலைவன் என்று சொல்வதை நான் நம்பும் நிலைமை வரும். அதை நீங்க பண்ணுங்க. நிஜமாவே நான் சொல்றேன், இவங்களுக்கு நாற்பது வருஷம் முன்னாடி சொன்னதை சொல்றேன், அதோட விளைவுகளை நீங்கள் வியந்து பார்க்கத்தான் போகிறீர்கள். உலகம் பார்க்கறது இருக்கட்டும், நீங்களே வியந்து பார்ப்பீர்கள். கொஞ்சம் அப்படி நகர்ந்தோன்னா என்ன ஆகுதுங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இப்ப. பட் பொறுமை வேணும் தான். இது ஒரு வித்தியாசமான விவசாயம். போட்டுட்டு அப்படி தோண்டி தோண்டி மண்ணை நோண்டி நோண்டி விதை வளர்ந்துருச்சான்னு பார்த்துட்டு இருந்தா வளராது. அடுத்து போய் தண்ணி போட்டுட்டு வரணும், ஊற்றணும், நீங்கள் தூங்குறத படி தூங்கிட்டு இருக்கணும், காலையில் எந்திரிக்கணும், பல் துலக்கணும், அதெல்லாம் அந்த ஆரோக்கியமெல்லாம் இருக்கணும். நானும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னங்க மறுபடியும் சினிமாவுக்கு போயிட்டாரு, பின்ன என்ன நான் கோட்டையில் போய் கஜானாவை திறந்து பணம் எடுப்பேனா? வேலைக்கு தான் போய் ஆகணும். நான் ஒரு கூட்டம் நடத்தணும்னா காசு வேணும். இங்கே உங்ககிட்ட இருக்கா, எவ்வளோ இருக்கு, சரி எங்கிட்ட இவ்வளோ இருக்கு, போட்டு நடத்துங்க கூட்டம். அப்படித்தான் நடக்குது இந்த கூட்டங்கள்லாம். அதனால தான் என்னால் சொல்ல முடியுது, ரேடு விடுறியா விடு அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அந்த தைரியத்தில் தான் சொல்றேன். அந்த தைரியம் தொடரும் அப்படின்னா நான் வேலை செய்யணும்.